கைஸ், இன்னைக்கு வந்து நம்ம கனவா மீன் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். நெக்ஸ்ட்டு சீரகம் கொஞ்சம் போடணும். நெக்ஸ்ட்டு நறுக்குன வெங்காயம் போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு கருவேப்பிள்ளையும் பச்சை மிளகாவும் போட்டுக்கணும். வெங்காயத்தை ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு மேலே வதக்கிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. லைட்டாக வதக்கிக்கணும். நறுக்கி வச்சுருக்க மூணு தக்காளி, தேவையான அளவுக்கு கல் உப்பு,
தக்காளியை வதக்குங்க.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தக்காளியை வதக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்க க க கன கனவாவை போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்குங்க. தண்ணி ஊற்ற வேணாம், கனவாலேயே தண்ணி விடும். நல்லா கிளறிட்டு தட்டு போட்டு மூடுருங்க. தூள் போடணும், கொஞ்சம் சீரகத்தூள் போடணும். சிம்மில் போட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்துருக்கு பாருங்க கைஸ்.